பொன்னாங்கண்ணி கீரையில் சைவ ஈரல் வறுவல். அசைவ ஈரல் பிரியர் கூட இதை செஞ்சு சாப்பிட்டா சைவ ஈரல் பிரியராக மாறிடுங்க. சாதா பொன்னாங்கண்ணி கீரை தான். உள்ளே பாருங்க
ஐயா மேல சத்தியமா அற்புதமா இருக்குண்ணா.
மொட்டை மேலே சத்தியமாக சூப்பராக இருக்கு.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. இன்னைக்கு ஈரல் சாப்பிடலான்ற ஒரு ஆசை வந்துருச்சு எனக்கு.
யாருக்கு? உனக்கா அவனுக்காண்ணா?
இவனுக்கும் தான் மெயின், இவன் தான்.
ஈரல்னா மலையப்பன் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள்.
ஆமாம், எனக்கு பிடிச்ச விருப்பம் தான்
ஆமாம்.
ஐயா. காலையில் அருமையான கிளைமேட்டு, சும்மா பனி பெய்யும் போது அழகாக ஒரு வாக்கிங் ஒன்று போனேன். வாக்கிங் போகும்போது ஒரு ஐயா வந்து பொன்னாங்கண்ணி கீரை விற்றுன்னு இருந்தார்.
ம்
ஒன்றுமே கிடையாது, வெறும் நாலு கட்டு நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தாரு.
ம்
கீரையை வாங்கி நம்ம கடைஞ்சி காலையில் ஒரு உணவாக எடுத்துக்கலான்னு ஒரு பிளான் பண்ணது. திடீர்னு இங்கே வந்த உடனே ஐயா ஈரல் கேட்டார்.
ம்
இது ஆ
ஈரல்னா ஈரல்
ம்
அதுவும் அதுவும் ஈரலில் ஆட்டு ஈரல் கேட்டார்.
வறுவல் கேட்டீங்களா ஐயா?
ஆட்டு ஈரல் கிலோ கேட்டாலே எட்நூறுவான்றாங்க.
ம்
வெறும் நாற்பது ரூபாய்க்கு இன்றைக்கி ஐயாவுக்கு ஒரு ஈரல் ஒன்று பண்ணி தர போகிறோம். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு ஒரு சைவ ஈரல்.
இந்த கீரையில்
இந்த கீரை உனக்கு ஈரல் டேஸ்ட்டு கிடைக்கலன்னா நீங்கள் கேளுங்க,
பொன்னாங்கண்ணி கீரையில் சைவ ஈரல் வறுவல் பண்ணுறேன்.
கண்டிப்பாக.
சரி, அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். பொன்னாங்கண்ணி கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி வச்சுருக்குறோம்.
பொன்னாங்கண்ணி கீரையில் தான் பண்ணணுமா இல்லை?
இந்த சைவ ஈரல் வறுவல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கீரையும் பயன்படுத்தலாம். குறிப்பாக நம்ம எந்த கீரையெல்லாம் நம்ம கடைஞ்சி பயன்படுத்துகிறோமோ அந்த கீரையில் இந்த ஈரல் வறுவல் நம்ம தாராளமாக பண்ணலாம். குறிப்பாக வந்து ரெண்டே ரெண்டு கீரையை மட்டும் சேர்க்காதீங்க. ஒன்று முருங்கைக்கீரை, இன்னொன்று அகத்துக்கீரை. அந்த முரு முருங்கைக்கீரையில் அந்த வாசனை, அந்த பச்சை வாசனை அதிகமாக இருக்கும்.
ம்
அகத்துக்கீரையில் அந்த மாதிரி கசப்பும் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டு கீரையில் பண்ணால் மட்டும் சுவை டோட்டலாக மாறிடும்.
மாதிரி
மற்றபடி எந்த கீரை வேணாலும் பயன்படுத்தலாம்.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், கடுகு கலப்பு, காஞ்ச மிளகாய், சீரகம், மல்லி, பச்சை மிளகாய், கார்ன்ஃப்ளவர் மாவு, பெப்பர் தூள், கறி மசாலா தூள், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, நாட்டு தக்காளி, கடலை மாவு, சின்ன வெங்காயம், உப்புத்தூள். இப்போ தேவையான பொருள்லாம் பார்த்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
சைவ ஈரலுக்கு தேவையான மசாலா பொருட்கள் அரைக்க போகிறோம். இதில் மூணே பொருள் தான் ரொம்ப முக்கியமான பொருள். மூணுமே ஒரே அளவு சேர்க்கணும். தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக எடுத்துக்கணும். ஆனால் அரைக்கிறது ஒன்றா அரைக்கணும்.
இது மொத்தமாக இருக்குது,
ம்
ஆ
சீக்கிரம் வதங்காது.
ம் ம்
இது லேசாக இருக்குது, சீக்கிரம் வதங்கிடும். அதனால தான் தனித்தனியாங்கிறது.
அப்போ இது அப்போ இது
இதுவும் சீக்கிரம் வதங்கிடும்,
அது கறியிடும்.
சரி.
கருகிடும்.
ஏன்னா மிதமான சூட்டில் இருக்குது.
ம்
ஜீரகம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம்.
நம்ம ஒரு ஆறு பேருக்கு சமைக்கிறோம்.
ஆ ஆறு இல்லையா, விருந்தினரெல்லாம் வந்திருக்காங்க எட்டு பேர்.
ம் ம் மாப்பிள்ளை வந்திருக்காக.
அடுத்தது மல்லினா.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு முழு மல்லி. சென்றா எனக்கு இதுதான் வில்லி.
ஏன் அப்படி சொல்றீங்களா ஐயா?
என்ன இந்தாயா உன் வாழ்க்கையில் தான் பிரியாப்புல
ஏன்னா
மல்லினாலே வாசனை தானே.
சொல்லிட்டப்ப மல்லினாலே வாசனை
அது இந்த இந்த மல்லியா இருந்தாலும் சரி, அந்த மல்லியா இருந்தாலும் சரி, அது நிற்காதுண்ணா.
ம்
முடிஞ்ச அளவு தனியா.
அடுத்தது ஒரு வரமிளகாங்க, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறோம்.
மிளகா வறுபட்டுடுச்சு, இப்போ மாற்றிக்கிறோம்.
ஒன்றா அரைக்கணும்னு சொன்னார், ஆனால் தனித்தனியாக கொட்ட சொல்கிறாரு.
ஒன்றா தானே போட்டுருக்கோம்.
அதே ஊர்லேயே வச்சாச்சு. இதில் வந்து கீரையை அவிச்சு எடுத்துக்கிறோம்.
தண்ணி ஊற்றிக்கிறோண்ணா கீரைக்கு ஏற்ற மாதிரி.
இதில் பார்த்தீங்கன்னா மூணு மசாலா வறுத்து தனித்தனியாக வச்சுருக்கோம். இதில் வறுத்ததில் ஜீரகத்தை மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிறோம். நம்ம ஈரல் செய்யும் போது அந்த வறுத்த ஜீரகத்தை அந்த ஈரலில் சேர்க்கணும், மணத்துக்காகவும் சுவைக்காகவும். அதனால் கொஞ்சம் ஜீரகம் எடுத்துக்கிறேங்க.
அப்புறமா நம்ம சேர்த்துக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
ம்
சொல்லுங்க ஐயா.
என்னப்பா பவுட்ரு பண்ணணுமா இல்லை தண்ணி ஊற்றி அரைக்கணுமா?
நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அப்படியே திக்காக அந்த நான்வெஜ்ஜுக்கெலாம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அம்மியில் அரைக்கிற மாதிரி அந்த மாதிரி பேஸ்ட்டாக வரும்.
ஆ, அம்மியில் அரைக்கிற மாதிரியா?
பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா தண்ணி ஊற்றி அலசிக்கிறோம். எல்லா கீரையை விட இது ஒரு ஸ்பெஷலிஸ்ட்ண்ணா. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டா நல்லா கண்ணு நல்லா நல்லா பவராக தெரியணுங்க.
ம்
நான் கீரையை அலசியாச்சியா, இப்போ இறக்கிறோண்ணா.
ஊர் ஊர்
நான் கீரை வந்து அவியல் போட்டிருக்கேண்ணா,
பொதுவாகவே ஈரல் நீங்கள் வாங்கினாலே தெரியும், பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும் சாஃப்டாக இருக்கும்.
சிகப்பாக இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரலோட தன்மை நம்ம வர வைக்கணும். அதனால் என்ன பண்ணணும்னா கீரையை வந்து அவிச்சு எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கணும். அந்த சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு கிடச்சிரும். இருந்தாலும் அந்த ஈரலோட சுவை நமக்கு வேணும். அந்த சுவைக்காக நம்ம என்ன ஒரு சில பொருள்லாம் சேர்ப்போம். இப்போ நம்ம எப்பயுமே நம்ம காரஞ்சாரமாக சாப்பிட்ற ஆளுங்க. அதனால் இந்த கீரை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். இதுதான் அதுக்கு காரம்.
கீரை நல்லா வந்துன்னு இருக்காண்ணா.
ம்
செம்மையாக வந்து
இப்போ ஐயா அரைச்சின்னு வந்தார் பார்த்தீங்களா, வறுத்து கொடுத்த மூணு மசாலாவை அரைச்சிட்டு வந்திருக்காரு. இதுதான் வறுவல் மசாலா. வேறு எந்த பவுடரும் எதுவுமே கிடையாது. வறுவலுக்கு தான் இதை கடைசியாக பயன்படுத்தும்.
ஆ கீரை வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கிறோம்.
நல்லா சூப்பராக வெந்து போயிருக்கு பாருங்க.
ம் சூப்பர் சூப்பர்.
அவிச்ச பச்சை மிளகா கீரை அவிச்சு தனியாக வடிகட்டி வச்சுக்கிறோம். இதில் கொஞ்சம் இப்போ பச்சை தண்ணி ஊற்றி ஊற்றி கூழாக்கிக்கிறோங்க.
ம்
ஏங்கய்யா அப்படியே ஆற வச்சா
ரொம்ப வேகமாக இருக்கிறாங்க, இன்னும் யாரும் சாப்பிடாம வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. உடனே நமக்கு வேலை முடியணும்னா அப்படியே கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிட்டு நல்லா சூ அந்த சூடு கொஞ்சம் தன்மையாகும். அந்த நேரத்தை நல்லா புழிஞ்சு எடுத்து அரைச்சி கொண்டு வரணுங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றினா தான் இந்த மாதிரி நம்ம கையில் எடுக்க முடியும், சூடு இல்லாமல். புழிஞ்சு தண்ணியை எடுத்துடுறோம். இந்த ஆமாம், இந்த மாதிரி வரணும்.
இந்த மாதிரி வரும்.
இந்த ஆமாய்யா.
துணி புளியிற மாதிரி புளியறிய.
A few moments later.
ஐயா நல்லா கீரையை பச்சை மிளகா போட்டு அவிச்சு எடுத்து அரைச்சி கொண்டு வந்தால் இப்படி தான் இருக்கும்.
ம்
இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு சில கலவைகள்லாம் சேர்க்குறோங்க.
ஓகே,
சரிங்க.
ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு. கடலை மாவு நல்லா டைட்டு கொடுக்கும். ம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சோள மாவு,
கார்ன்ஃப்ளவர் மாவு,
மக்காச்சோள மாவு. முன்னாடியே வருத்தம் பார்த்தீங்களா, மூணு மசாலா, அதில் கொஞ்சம் வறுத்த ஜீரகம் எடுத்தோம். வறுத்த ஜீரகத்தை சேர்த்துக்கிறோங்க ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. மஞ்சள் தூள் ம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கறி மசாலா.
அரை டேபிள் ஸ்பூன். கறி வாசம் வருமோ?
ஆமாங்க, கறின்னு கேட்டாங்க மட்டனு, கொஞ்சம் கறி மசாலாவை சேர்த்துப்போம்.
ம்
காரத்துக்கு பச்சை மிளகா உள்ளே இருக்குங்க, இதுலேயும் கொஞ்சம் காரம் வரும். இது கூட ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி பேஸ்ட்டு, ஐம்பது கிராம் பூண்டு பேஸ்ட்டுங்க.
பூண்டு பேஸ்ட்டு.
உப்பு போட்டுக்கிறோம்.
இந்த
தூள் உப்பு.
ம்
கலவைக்கு ஏற்ற மாதிரி தூள் உப்பு சேர்த்துக்கணுங்க, கல் உப்பு சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாமே நம்ம கலவையாக்குனா நல்லா திக்காக நம்ம கிடைக்குங்க.
இப்போ சேகர் ஆசைப்பட்டது கிடச்சிருச்சு.
கிடச்சிருச்சா?
நீ சாப்பிட மாட்டீங்களா?
இன்னும் கிடைக்காது, அதுக்கு ஒரு வேலை இருக்குது.
என்ன அது முடியட்டும், அப்புறமா சொல்லும். இந்த பாதி தாண்டு பாதி கிணறு தாண்டல, அதுக்குள்ளே கிடச்சிருச்சுன்ற.
என்னங்கய்யா?
ஐயா சூப்பராக ரெடி ஆயிடுச்சியா? நம்ம நம்மளோட சோளமாவும் கடலை மாவும் நல்லா தலை தலன்னு தண்ணி மாதிரி வந்த கீரையை எப்படி ஆக்கிடுச்சு பாருங்கள்.
ம்
அங்கங்கே ஈரலில் வந்து சின்ன சின்ன கொழுப்பு நிற்கும் பார்த்துக்கிறீங்களா?
ம் அதுக்காக அந்த வெள்ளை.
ஆமாம், அந்த மாதிரி கொஞ்சம் அந்த கடலை மாவு திப்பி திப்பியாக.
நான் வாழை இலையில எண்ணெய் ஊற்றி நல்லா தடவிக்கிறோம். ஏன்னா திரும்ப நம்ம எடுக்கும்போது வரணும்ல.
ம்
நம்ம கலவை ரெடியாக இருக்குது. அப்படியே அந்த கீரை பொன்னாங்கண்ணி கீரை கலவையை அப்படியே உள்ளே இறக்குறோங்க.
இறக்குங்க.
இப்போ இது ஈரல் ஆக்குறோம்.
ஈரலை பாதி ஆக்கிட்டோம், இன்னும் முக்கால் ஆக்கிடும்.
முழுசா வேக வச்சுட்டா ஈரல்.
இட்லி பானையில் வச்சு அவிக்கிறோம்.
ஆமாம்,
ஆமாம், இதோ இப்போ அதுக்கு முன்னாடி வேறு வேலை இருக்குங்க.
அவிச்சிடலாமா? என்னது?
இன்னுமா?
கண்டிப்பாக இப்படியே வச்சா ஷேப் நமக்கு சரியாக வராது.
ம் ம் ம்
அதனால் இதை அழகாக தட்டிக்கணும்.
மட்டப்பில் எடுத்துட்டு வாடா தம்பி.
பழம் எடுத்துகிட்டு வருவா, மனேஷ் கிட்ட எடுத்துகிட்டு வருவா.
ஒரு கட்டையும் வேண்டாம், கையே போதும்.
ம்
கேட்டு என்ன பண்ணுற?
சமண ஆக்குறோம். இப்போ என்ன பண்ணுறோம், இது இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிறோம்.
போகலாங்க.
வாங்க. இது ஏன் அப்படி கவுத்தி போகிறோன்னா இப்போ தான் மட்டமாக உட்காரும்.
தட்டை
இப்போ வச்சு இப்படியே மூடிக்கிறோம். மூடுங்க. ம் அனல ஏற்றி விடு.
நம்ம அந்த கலவையை வந்து ஒரு தட்டில் போட்டு எண்ணெய் ஊற்றி வாழை இலை வச்சு செஞ்சோம் பார்த்தீங்களா? அது செய்யும் போதே நம்ம இட்லி பானையை ஏற்றிடணும். நல்லா நீர் வந்து கொதித்து ஆவி ஆவி நல்லா கிளம்பும். அந்த நேரத்தில் கொண்டு வந்து உள்ளே வச்சா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் தான் இதோட வேக்காடு.
கிட்டத்தட்ட கால் மணி நேரம் கழிச்சு உங்களை நான் சந்திக்கிறேன். அதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சோம் இல்லையா நம்ம ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட் என்ன ஆச்சுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
அட்டாட்டாட்டாட்டா
டன்.
நம்ம அப்படியே பேஸ்ட் மாதிரி வச்சது இட்லி மாதிரி அழகாக வெந்துக்குது பாருங்க. எடுத்து ஆற வச்சு அடுத்தது அதை ஈரலாக மாற்ற போகிறோங்க.
அடுத்து ஈரல்.
சிறப்பாக அவிச்சு எடுத்துட்டாரு கீரையை. இப்போ என்ன பண்ணுறாரு பார்க்கலாம்.
அப்படியே சுற்றி சைடில் எடுத்துக்கிறோங்க. எண்ணெய் தடவி இருக்கிறோம், இருந்தாலும் ஒட்டாமல் வரணும்ல.
ம்
தலைவரை கவுத்துக்கிறோங்க.
அட்டாட்டாட்டா
ரைட்டுங்களா?
நீ இலைய எடுங்க.
சேகர்ண்ணா, ஈரல் வந்துருச்சு போலையா?
ஆ கண்டிப்பாக.
இலையை உரிச்சிக்கலாங்களா?
ம்
எண்ணெய் தடவை எடுத்தாலும் அழகாக வந்துடுங்க.
இலை மாடல்லே வந்துச்சு.
ம்
கட் பண்ணு.
ஆரம்பிக்கலாமா?
ம் ம்
ஆரம்பித்து அரை மணி நேரம் ஆச்சு ஐயா.
ஈரல் கட் பண்ணிக்கிறேங்க. ஈரல்
ஹாப்பி பர்த்டே ஐயா.
ஹாப்பி பர்த்டே தாங்க நமக்கு. இப்போ நம்ம வீட்டில் ஈரல் எந்த சைஸ் வந்து கடையில் கொடுத்து கடையில் வெட்டி வாங்குறீங்களோ அதே மாதிரி நம்மளும் ஈரலை வந்து ஈரல் சைஸுக்கே வெட்டிக்க போகிறோங்க. ஏன்னா நம்ம இங்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் இருக்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஈரலை வெட்டிக்க போகிறோம்.
ஈரல் மொத்தமாக வெட்டியாச்சுங்களா?
என்னங்க இதுக்கு பக்கா ஈரல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்த வேலைப்பாடுக்கு ரெடி பண்ணுறோம்.
ஐயா, நீங்கள் வந்து இப்போ ஈரல் எப்படி ஒரு கீரையிலேருந்து ஒரு சைவ ஈரல் எப்படி எடுக்கிறது நாங்கள் காட்டியாச்சு. அழகாக ஈரல் வந்து போச்சு. ஈரலோட கலரே நாங்கள் கொண்டு வந்துட்டோம் பச்சை கலர்லேருந்து.
பண்ணியாச்சு.
இந்த ஈரலை வந்து நம்ம வீட்டில் வந்து குழம்பா வைக்கலாம், வறுவலாக வைக்கலாம், தொக்கா வைக்கலாம், பெப்பர் ஃப்ரை மாதிரி வைக்கலாம், சுக்கா மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு எந்த விதமான வேணால் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஈரலை நாங்கள் இப்போ ஒரு வறுவல் கொடுக்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு மூணாவது செய்முறை காட்டுறோம். ஒரு நூறு கிராம் அளவு தண்ணி சே எண்ணெய் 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 சேர்த்துக்கிறேங்க.
தண்ணி கேட்டுங்க, ஏதாவது தண்ணி. அடிக்கடி பாண்டிச்சேரி நிரூபிக்கிறீங்க ஐயா.
எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம ஈரலை பொரிச்சு எடுக்க போகிறோம்.
வறுவல் தானே பொரிக்கிறோம்.
எப்படி சேர நீ சொன்ன மாதிரி ஈரல் வந்திருக்கா வரலையா?
ம், இன்னும் வரலையே,
என்ன வரல? இது என்ன இப்போ
அது இன்னும் மாறல.
ஈரலை எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சுன்னா
அந்த எண்ணெயில இந்த ஈரல் சேரும் போது அந்த பொரிச்ச வா அந்த பொரிச்ச ஸ்மெல்லு ஒரு நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற சுவை நமக்கு கொடுத்துரும் அது. அதனால தான் இந்த வேலை பண்ணுறோம். இல்லைன்னா டேரெக்டாக கூட நம்ம வறுவல் பண்ணிடலாம். இது பண்ணிட்டு பண்ணுற ரீசன் இதுதான். இப்போ தாங்க சுவையான வறுவல் நம்ம வீட்டில் எப்படி தயார் பண்ணுறோமோ, டேரெக்டாக நீங்கள் மட்டன் ஈரலை வாங்கிட்டு வந்து எப்படி செய்வீங்களோ இப்போ தான் அந்த செய்முறைக்கு வரப்போகிறோம்.
ம்,
இந்த செய்முறைக்கு ஒரு மசாலா மூ மூணு மசாலா வறுத்து அரைச்சிருக்கோம். அதுதான் முக்கியமான மசாலா. ஒரு டேபிள் ஸ்பூனோட கடுகு கலப்பு சேர்த்துக்கிறோங்க. அதே எண்ணெய்
அதே பாத்திரத்தில் அதே எண்ணெய்,
அதான் ருசி அப்படியே மாறாமல் கிடைக்கும். ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலைங்க.
என்ன ஆச்சு? தெரிக்க முடியல.
சின்ன வெங்காயம்னா.
கால் கிலோ சின்ன வெங்காயமா
ம் ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு. முன்னாடியே நம்ம மசாலாலாம் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். அப்பயே சொன்னால் ரெண்டாவது வாட்டி வறுவலுக்கு இஞ்சி பூண்டு சேர்ப்போம்னு இப்போ சேர்த்துக்கிறாங்க. ஒரு கால் கிலோ அளவு தக்காளி.
ஆ,
நம்ம வறுத்து அரைக்கும் போது அந்த மசாலா தண்ணிங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். அது இல்லாமல் இந்த சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க.
அடுத்தது நம்ம வறுத்து அரைச்ச மசாலா,
மூணே மசாலா.
அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கிறோண்ணா. காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் சேர்த்து.
ஏன்னா மல் மல்லியும் காரம், காஞ்ச மிளகாவும் காரம், தேவையான அளவு சேர்த்துட்டு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். கரெக்டாக பச்சை வாடை நல்லா போயிடுச்சு.
போயிடுச்சு.
இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு.
ஆமாம்பா.
ரொம்ப காரஞ்சாரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டு ஒரு மிக்ஸு. இப்போ இறக்குங்க அந்த ஈரலை.
சைவ ஈரலை இறக்கி சும்மா மஜா பண்ண போகிறோம். செம்ம செம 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 அட்டா டா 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 டா.
அப்படியே இறக்கு. இப்போ இந்த ஈரல் மேலே அந்த மசாலாவோட கோட்டிங் மட்டும் ஏறணுங்க. மிளகு போட்டு ஆஃப் பண்ணிடணுங்க.
அழையப்பன் ஐயா, ஈரலை எடுத்தாயிடும், பார்த்துக்கிட்டுங்க.
ஆ அதான் பார்த்துக்கிட்டு உங்கள் அண்ணன் ஆசைப்பட்ட கிடைச்சா இல்லை? நீங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்பட்டீங்கல்ல.
ம், புதினா சைவ ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
புதினா இல்லைங்க.
பொன்னாங்கண்ணி
பொன்னாங்கண்ணி இல்லை, பொன்னாங்கண்ணி.
புண்ணாங்கண்ணி இல்ல, பொன்னாங்கண்ணி.
புண்ணாக்கு புண்ணாக்கு.
பொன்னாங்கண்ணி கீரையில் சைவ ஈரல் வறுவல்.
ஆமாம்பா.
அசைவ பிரியர்களிலே தோக்கடிக்கக்கூடிய ஒரு சைவ ஈரல் வறுவல்னா செம்மையா இருக்குது.
ஆஹா
பல்ல கறி மாட்டிருப்பாரு, எடுத்துட்டு
ஆ, அதை எடுத்துட்டு அப்புறமா சாப்பிடலாம்.
எடுத்துட்டு சாப்பிடுங்க.
இது கீரைன்றீங்க, ஆனால் ஈரல் மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? ஈரல் தான், அதான கீரை கிடையாது.
நீங்க தான் சொல்றீங்க பொன்னாங்கண்ணி கீரைன்ட்டு.
இல்லை இல்லை, ஈரல்.
கொஞ்சம் கூட அந்த கீரையோட கன்சிஸ்டன்சியே தெரியல.
சாதா பொன்னாங்கண்ணி கீரை தான். உள்ளே பாருங்க, உள்ள அப்படியே அந்த கீரையோட நம்ம அரைச்சி அப்படியே உள்ளே இருக்கும்.
இப்போ ஸ்டஃபிங்.
அசைவ ஈரல் பிரியர்கள் கூட இதை செஞ்சு சாப்பிட்டா சைவ ஈரல் பிரியராக மாறிடுவீங்க. திருப்பி திருப்பி சுவைக்க சுவைக்க கை அங்கேயே தான் போயிட்டு இருக்கு.
ம்
நிஜமா அந்த ஈரலோட கன்சிஸ்டன்சி அப்படியே அந்த டெக்ஸ்சர் கன்சிஸ்டன்சிலாம் பாருங்களேன், அந்த பதம் அப்படியே.
ஐயா மேல சத்தியமா அற்புதமா இருக்குண்ணா.
மொட்டை மேலே சத்தியமாக சூப்பராக இருக்குது.
ஐயா தலப்பா மேலே சேர்த்து
ஐயோ ஓகே வர்ற ஹோட்டல் தடவிட்டாரா
நம்ம இந்த ஈரல் பண்ணும் போது சேகரனுக்கு அவ்வளோ சந்தேகங்கள், ஈரல் பண்ணுவீங்களா, ஈரல் தருவீங்களா, என்ன பச்சை கலரில் வச்சுக்கிறீங்க, என்ன கீரையை போடுறீங்கன்னு.
ம் ம் சூப்பராக இருக்கு.
இப்போ எப்படின்னு இருக்கு?
சந்தேகமா தானே கேட்பாரு. என்னைக்கும் போற ஊருக்கு போக மாட்டாரு, தேவையில்லாத ஊருக்கு தான் போய் வரும்.
ம்
இவரு கரெக்டா போயிரு.
அவர் கரெக்டாக போய் வந்துடுவார்.
இவரு எங்கே கிளம்பினாரோ அங்கே கரெக்டா போய் சேர்ந்து.
ரெண்டு பேருமே ஒரே இது.
அங்கே போய் சேர்ந்துருவான் கரெக்டாக.
நான் ஆரம்பத்துல இருந்து செய்யும் போது காலையில் இவரை வந்து வாக்கிங் போயிட்டு வரும்போதே பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்தார். ஆனால் நிஜமாக காலையில் நினச்சேன் இன்னைக்கு ஒரு சத்தான ஒரு கீரை கடையில் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் கடைசியாக என்ன பண்ணோம்னா அதே சத்தான ஒரு சைவ ஈரல் வறுவலாக சாப்பிடுவோம்னு நிஜமாக எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு சுவை, அற்புதமான சுவை.
பொறுமையாக அழகாக பொறுப்பாக செஞ்சீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து சைவ ஈரல் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் கொடுக்கலாம்.
பாருப்பா
டேஸ்ட்டு இது மாறாமல் இருக்கும். நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அருமையாக செய்யலாம். இதே மாதிரி புது புது ரெசிபிலாம் பார்க்கணுன்னாக்கா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள்.
ரெசிபியா
katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல் பட்டனை அமுக்குங்க.